இன்று நாங்கள் உங்களுக்கு இதுபோன்ற அரிய தகவல்களை சொல்லப் போகிறோம். பக்தர்களே, இன்றைய காணொளி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் தகவல் தரும் விதமாகவும் இருக்கும். தாய்மார்களே, சகோதரிகளே, இரண்டு நாட்களுக்கு முன்பு கதையில் குருஜி ஒரு சிறப்பு பரிகாரத்தை சொன்னார். அதை எந்த பக்தரும் உண்மையான மனதுடன் செய்வார். எனவே அவரது ஒவ்வொரு விருப்பமும் ஒவ்வொரு விருப்பமும் ஒவ்வொரு விருப்பமும் நிறைவேறும். மேலும் முப்பத்து மூன்று கோடி கடவுள்களையும் தெய்வங்களையும் வைத்திருக்கும் பசுவின் அருள் அந்த நபரின் மீது அவரது வாழ்நாள் முழுவதும் பொழிகிறது. தாய்மார்களே, சகோதரிகளே, குருஜி தினமும் காலையில் பசுவின் தாய்க்கு ஒரு சிறிய பொருளை ஊட்டுவதன் மூலம் நீங்கள் ஒரு மாதத்திற்குள் கோடீஸ்வரர் ஆவீர்கள் என்று கூறினார். நீங்கள் கோடீஸ்வரராகவில்லை என்றால் எனக்கு சொல்லுங்கள். இன்று நான் உங்கள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மற்றும் அற்புதமான வீடியோவை கொண்டு வந்துள்ளேன். பசுவுக்கு உணவளிக்கவும். இந்த சிறிய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுவீர்கள். இதன் மூலம் ஒவ்வொரு பிரச்சனையும் உடனடியாக முடிந்துவிடும். எனவே பசுவுக்கு இந்து மதத்தில் மிகவும் மரியாதைக்குரிய இடம் வழங்கப்பட்டுள்ளது. பசுவுக்கு தாய் அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து கடவுள்களும் தெய்வங்களும் வசிக்கும் இடம் பசு என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் முப்பத்து மூன்று கோடி தெய்வங்களும் தெய்வங்களும் பசுவின் தாயின் உடலில் வசிக்கிறார்கள். அதனால்தான் பசுவைக் கொண்டு செய்யப்படும் பரிகாரங்கள் உடனடியாக பலனை தருகின்றன. இந்த பரிகாரம் சாத்தியமற்ற பணிகளை சாத்தியமாக்குகிறது. பக்தர்களின் பெயரால் நான் சத்தியம் செய்கிறேன். பசுவின் பெயரால் இந்த பரிகாரம் உங்களை பணக்காரராக்கவில்லை என்றால் நண்பர்களே சொல்லுங்கள். நீங்கள் நிதி சிக்கல்களில் போராடுகிறீர்களா அல்லது விரைவில் பணம் சம்பாதிக்க விரும்பினால், உங்கள் வீட்டில் எப்போதும் உங்கள் பாதுகாப்பை நிரப்ப விரும்பினால், உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம் கிடைக்க வேண்டுமென்றால், இந்த தவறாத தந்திரத்தை நீங்கள் பசுவுடன் செய்ய வேண்டும். இந்த தவறாத தந்திரம் பல வகையான பிரச்சினைகளை தீர்க்கிறது. இந்த தவறாத தந்திரத்தின் பலன் மனிதனால் மிக விரைவாக அடையப்படுகிறது. பசுவை சேவிப்பதன் மூலம் மா லட்சுமி மற்றும் விஷ்ணுவின் ஆசிகளை பெறுகிறார். அதேபோல் முப்பத்து மூன்று கோடி கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் ஆசிகளையும் பெறுகிறார். வேதங்களில் பசுவை சேவிப்பது மிகப்பெரிய புண்ணியம் என்று கூறப்படுகிறது. அனைத்து வகையான யாகங்களையும் செய்து அனைத்து வகையான புனிதத் தலங்களிலும் குளிப்பதன் மூலம் ஒருவர் பெறும் ஆசீர்வாதங்களை பசுவுக்கு சேவை செய்வதன் மூலம் மட்டுமே பெற முடியும். எனவே தினமும் உணவு உண்பதற்கு முன் பசுவுக்கு ஒரு சிறிய உணவை ஊட்டுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது தவிர பசுவை சேவிப்பவர்கள் தினமும் உணவளிக்கிறார்கள் அல்லது அவற்றுக்கான சில பரிகாரங்களை செய்கிறார்கள். பசு தானே தங்களுக்கு ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குகிறது. இந்த சிறிய விஷயத்தை ஒரு ரகசிய பரிகாரமாகச் செய்வதன் மூலம் நீங்கள் இந்த சிறிய விஷயத்தை பசுவுக்கு உணவளித்தால், அது முப்பத்து மூன்று கோடி தெய்வங்களுக்கும் தெய்வங்களுக்கும் காணிக்கை அளிப்பது போலவும், முப்பத்து மூன்று கோடி தெய்வங்கள் மகிழ்ச்சியாகி உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் முடிவுக்குக் கொண்டு வருவதாகவும் நம்பப்படுகிறது. அவை உங்களை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுவிக்கின்றன. இதனுடன் அவை உங்களை பணக்காரர்களாக்கி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற அனைத்து வழிகளையும் திறக்கின்றன.
இந்த சிறிய விஷயத்தை பசுவின் தாய்க்கு உணவளிக்கும் போது, நீங்கள் ஓம் நமோ பகவதே வாசுதேவே என்ற மந்திரத்தை உச்சரித்தால் அல்லது ஒரு திருமணத்தில் ஓம் மகாலட்சுமியை நமக என்ற மந்திரத்தை உச்சரித்தால், அது மிகவும் நல்லது. இதற்கு வரம்பு இல்லை. நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் ஜபிக்கலாம். இந்த சிறிய விஷயத்தை நீங்கள் பசுவுக்கு உணவளிக்கும் வரை அல்லது பசு அதை முழுமையாக சாப்பிடும் வரை, நீங்கள் இந்த மகாமந்திரத்தை தொடர்ந்து ஜபிக்க வேண்டும். இந்த பரிகாரத்தின் மூலம் லட்சுமி தேவியின் ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் என்றும், விஷ்ணுவின் அருளால் இந்த பரிகாரத்தைச் செய்யும் ஒவ்வொருவரும் நிச்சயமாக பணக்காரர்களாக மாறுவார்கள் என்றும் வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. வாழ்க்கையின் ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு பிரச்சனையும், ஒவ்வொரு சவாலும் சில நிமிடங்களில் நீங்கிவிடும். இதுவரை உங்கள் எந்த வேலைகளை செய்யும்போது கெட்டுப்போனதோ, அந்த வேலைகள் அனைத்தும் இப்போது நிறைவேறத் தொடங்கும். வெற்றியின் வழியில் நீங்கள் என்ன தடைகளை உருவாக்கினாலும், அந்தத் தடைகள் நீங்கும். அரிசியின் தெய்வமான லட்சுமி தேவி, நீங்கள் மகத்தான செல்வத்தைப் பெறத் தொடங்கும் அளவுக்கு ஆசீர்வாதங்களை பொழிவாள். இந்த பரிகாரத்தைச் செய்ய நீங்கள் எந்த நாளையும் தேர்வு செய்ய வேண்டும். நீங்கள் விரும்பினால் இந்த வெள்ளிக்கிழமையும் இதைச் செய்யலாம். வியாழக்கிழமையும் செய்யலாம். ஏகாதசியன்று செய்யலாம். பூர்ணிமா அல்லது பூர்ணிமா அன்று இதைச் செய்யலாம். ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதால் எந்த வித்தியாசத்தையும் ஏற்படுத்தாது. நீங்கள் இன்னும் கருத்துப்பெட்டியில் ஜெய் மா லட்சுமி என்று எழுதவில்லை என்றால், லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் உங்கள் மீதும் உங்கள் முழு குடும்பத்தினர் மீதும் என்றென்றும் நிலைத்திருக்கும் வகையில் அதை எழுதுங்கள். சேனலுக்கு குழு சேரவும். தாய்மார்களே, சகோதரிகளே, மேலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நண்பர்களே, நீங்கள் எந்த உபவாசம் செய்தாலும் அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணியுங்கள். அதன் பிறகு உங்கள் வீட்டில் உங்கள் கோயில் நிறுவப்பட்ட இடத்திற்குச் செல்லுங்கள். கோயிலுக்குச் சென்ற பிறகு அனைத்து கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் சிலைகளையும் அனைத்து படங்களையும் சுத்தமான துணியால் துவைக்க வேண்டும். ஒரு சிலை சிலை இருந்தால் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். நீங்கள் அவர்களை குளிப்பாட்ட வேண்டும், சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். இதற்குப் பிறகு உங்கள் வீட்டில் உள்ள கோவிலை சுத்தம் செய்த பிறகு உங்கள் கோவில் முற்றிலும் சுத்தமாக இருக்கும். இதற்கு பிறகு சுத்தமான தேசி நெய்யால் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கவும். விளக்கில் நெய்யை பயன்படுத்த வேண்டும். இந்த பரிகாரம் செய்யும் வரை இதை கேட்கக்கூடாது. இதனுடன் ஒரு மனம் கொண்ட தூபக்குச்சியையும் எரிக்கவும். இந்த இரண்டு பணிகளும் முடிந்ததும் உங்கள் கோவிலில் விஷ்ணுவின் சிலை இருந்தால், நீங்கள் அவர்களுக்கு மஞ்சள் மற்றும் மாதா லட்சுமிக்கு குங்குமத்துடன் திலகம் பூச வேண்டும். மஞ்சள் மற்றும் குங்குமம் இரண்டையும் கலந்து திலகம் பூச வேண்டும். அதன் பிறகு உங்கள் நெற்றியில் திலகம் பூச வேண்டும். அதன் பிறகு ஒரு சுத்தமான தட்டை எடுத்து அதில் மஞ்சள் கொண்டு ஒரு ஸ்வஸ்திகாவை உருவாக்கி, நீங்கள் ஒரு ஓம் பூச வேண்டும். இரண்டின் நடுவிலும் ஒரு நல்ல சிறிய துண்டை வைத்திருக்க வேண்டும். கவனமாக கேளுங்கள். ஸ்வஸ்திக் மற்றும் ஓமத்திற்கு இடையில் ஒரு துண்டு வெல்லத்தை வைத்திருக்க வேண்டும். அதனுடன் ஊறவைத்த சில பருப்பு வகைகளையும் வைத்திருக்க வேண்டும். உங்கள் தினசரி வழிபாட்டை செய்த பிறகு, நீங்கள் மா லட்சுமி மற்றும் விஷ்ணுவின் ஆரத்திக்கு செல்ல வேண்டும்.
இது முடிந்ததும் நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் விளக்கு நிரம்பும் வரை காத்திருக்க வேண்டும். அந்த விளக்கு நிரம்பியதும் நீங்கள் உங்கள் வீட்டின் சமையலறைக்குச் சென்று பின்னர் சிறிது மாவை எடுத்து வைத்திருக்க வேண்டும். மாவில் உப்பு பயன்படுத்தக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் காத்திருக்க முடியாவிட்டால் வழிபாட்டைத் தொடங்குவதற்கு முன் குளித்துவிட்டு அதன் பிறகு உங்கள் மடியில் சிறிது மாவை பிசைந்து வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, பூஜை முடிந்து விளக்கு ஏற்றப்பட்ட பிறகு நீங்கள் வைத்திருந்த வெல்லம் மற்றும் பருப்பு வகைகளை எடுத்து இந்த இரும்பின் நடுவில் வைக்க வேண்டும். நீங்கள் ஒரு சுடரை உருவாக்க வேண்டும். இந்த வெல்லத்தை அதன் நடுவில் வைக்க வேண்டும். சல்லடையை வைக்கவும். அதன் பிறகு இரும்பை தயார் செய்து இந்த வழியில் தயாரிக்கவும். இரும்பின் மீது சிறிது மஞ்சள் மற்றும் குங்கும திலகத்தை வைக்கவும். நண்பர்களே, உங்கள் இரும்பு இந்த வழியில் தயாராக இருக்கும்போது அதை உட்கார்ந்திருக்கும் பசுவிற்கு உணவளிக்க வேண்டும். பசு அமர்ந்திருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நண்பர்களே, முப்பத்து மூன்று கோடி கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் ஆசீர்வாதங்களையும் அன்னை லட்சுமி மற்றும் விஷ்ணுவின் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் எளிதாகப் பெறுவீர்கள். உங்கள் குடும்பத்துடன் உங்கள் வீட்டில் பல வகையான செல்வம், மகிழ்ச்சி, மகிமை, செழிப்பு ஆகியவற்றைப் பெற முடியும். நீங்கள் மற்றொரு நேர்மறையான சூழலை அனுபவிக்க முடியும். என் சகோதர சகோதரிகளின் திருமணத்தில் தாமதம் உள்ளது. திருமணம் நிச்சயிக்கப்பட்டு பின்னர் முறிந்தால் அவர்களும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். அவர்களால் அதை செய்ய முடியாவிட்டால் யாருடைய மகன் அல்லது மகளின் திருமணம் தாமதமாகிறதோ, யாரெல்லாம் பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்களோ அவர்கள் பெற்றோரும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வியாழக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். பின்னர் நீங்கள் வியாழக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். நீங்கள் வெள்ளிக்கிழமை இதை செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் எட்டு வெள்ளிக்கிழமைகளுக்கு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். நீங்கள் ஏகாதசி நாளில் இதை செய்கிறீர்கள் என்றால் பதினொன்று ஏகாதசி வரை தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். சரி, இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் பலன் உங்கள் முன் தோன்றும். ஏனென்றால் நான் உங்களுக்கு சொன்ன இந்த வைத்தியம் உடனடியாக பலனளிப்பதாக நிரூபிக்கப்படுகிறது. இது இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் பலனை தரும். எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் இந்த வைத்தியத்தை நீங்கள் உடனடியாக செய்யலாம். மா நக்ஷாவின் ஆசைக்காக பணம், செல்வம், குழந்தை பேறு, பலன் பெறுதல், எந்த வேலையிலும் எந்தத் தொழிலிலும் எந்த பதவி உயர்விலும் எந்த வகையான பிரச்சனை தீர்விலும் எதிரியை ஒழிப்பதிலும் இது எல்லா வகையிலும் நிரூபிக்கப்பட்ட பரிகாரம். இது வீட்டின் பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வருகிறது. வாழ்க்கையில் எந்த பிரச்சினையும் இல்லாதவர்களும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். எதிர்காலத்தில் அவர்களின் முன்னேற்றத்திற்காக இந்த வைத்தியங்களை செய்வதன் மூலம் அவர்களின் வழியில் வரும் அனைத்து தடைகளும் தானாகவே நீங்கும். தாய்மார்களே, சகோதரிகளே, மகாயோக் டிவி சேனல் உங்களுக்கு ஒருபோதும் தவறான தகவலை தராது. மகாயோக் டிவி சேனல் உங்கள் அனைவருக்கும் சரியான மற்றும் துல்லியமான தகவலை முழு ஆதாரத்துடன் வழங்குகிறது. பக்தர்களே, இப்போது பசுமாதா தொடர்பான இதுபோன்ற மற்றொரு பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதை தினமும் காலையில் செய்தால் உங்களுக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். மேலும் பசுமாதாவின் மகத்தான ஆசிகளும் கிடைக்கும்.
அதிர்ஷ்டவசமாக ஒவ்வொரு வீட்டிலும் அதிகாலையில் சாப்பிடுவது அவசியம் என்பதையும், உணவு சமைப்பதற்கு முன் இந்த வைத்தியத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் நீங்கள் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். இந்த வைத்தியத்தை நீங்கள் செய்தால், இந்த வைத்தியத்தை செய்வது உங்களுக்கு மிகவும் எளிதாக இருந்தால், வீடியோ முடியும் வரை நீங்கள் இருக்க வேண்டும். பக்தர்களே, நமது இந்து மதத்தில் பசுவின் தாய்க்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை உங்கள் அனைவருக்கும் சொல்லுங்கள். ஒவ்வொரு பண்டிகைக்கும் முன்பு நாங்கள் கிராமத்தை வணங்குகிறோம். முதலில் பசுவின் தாயை வணங்கும் பாரம்பரியம் நடந்து வருகிறது. பரிகாரத்தை அறிவதற்கு முன் நீங்கள் இன்னும் சந்தா செலுத்தவில்லை என்றால், நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்யுங்கள் என்று நான் உங்களிடம் இன்னொரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். உங்கள் ஒரு லைக் வீடியோக்களை உருவாக்க எங்கள் மன உறுதியை அதிகரிக்கிறது. எனவே நிச்சயமாக அதை லைக் செய்யுங்கள். வாருங்கள் பக்தர்களே, இப்போது வீடியோவை மேலும் எடுத்து செல்வோம். எனவே பசுவின் தாயை பற்றியும் இங்கே கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். இதன் மூலம் உங்களுக்காக சில வைத்தியங்களை சொல்ல முடியும். இதனுடன் ஜெய் கௌ மாதா நண்பர்களை எழுதுங்கள். இதனுடன் புத்தாண்டுக்கான ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டும். பசுவின் பரிகாரத்தை சொல்வதற்கு முன் ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன். இந்த பரிகாரத்தை லைக் செய்யுங்கள். என்ன செய்ய வேண்டும் என்றால், மாலையில் நெல்லி மரத்தின் கீழ் நீங்கள் நான்கு பக்க கடுகு மாவால் ஒரு விளக்கை உருவாக்க வேண்டும். முன் திரியை நான்கு பக்க விளக்கில் வைத்து கடுகு எண்ணெய் விளக்கை ஏற்றி வைக்கவும். மாவால் ஒரு விளக்கை உருவாக்கவும். பிரதான எண்ணெயில் திரியை வைக்கவும். சிவப்பு நூலால் விளக்கை ஏற்றவும். நான்கு விளக்குகளை உருவாக்க நான்கு திரிகளை வைக்கவும். அதாவது நான்கு பாகங்கள். ஒவ்வொரு பகுதியையும் ஏற்றி நடுவில் பூக்களால் ஆன இரண்டு கிராம்புகளை வைக்கவும். பின்னர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் எவ்வாறு நடக்கின்றன என்பதை பாருங்கள். மாலையில் அதை ஏற்றி வைக்கவும். உங்கள் விருப்பத்தை கேட்டுவிட்டு விடுங்கள். நண்பர்களே, நீங்கள் இன்னும் எங்கள் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் அதை செய்யுங்கள். இதன் மூலம் நேரடியாக கூடுதல் தகவல் தகவல்களை பெறலாம். நண்பர்களே, இந்த கோமாதா வைத்தியம் மிகவும் பயனுள்ள வைத்தியம். இந்த வைத்தியத்தை செய்யச் சொன்னேன். நான் உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் ஒரு தீர்வை சொன்னேன். இந்த வைத்தியம் உங்களுக்கு நிறைய பயனளிக்கும். இப்போது இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய கோமாதா தொடர்பான வைத்தியங்களைப் பற்றி பேசலாம். அதாவது பசு தொடர்பான ஒரு நபருக்கு ஏழு தலைமுறைகளுக்கு வங்கி இருப்பு பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்க. துக்கம், வலி, நெருக்கடி, துன்பம் நீங்கி அனைத்து மகிழ்ச்சியும் அந்த நபரின் காலடியில் வருகிறது. எனவே நண்பர்களே, கார்த்திகை பூர்ணிமா நாளில் நீங்கள் கோமாதாவை வணங்க வேண்டும். பக்தர்களே, நீங்கள் இன்னும் டிவி சேனலுக்கு சந்தா செலுத்தவில்லை என்றால் இப்போதே அதைச் செய்யுங்கள். கருத்துப்பெட்டியில் ஜெய் கவு மாதா, ஜெய் மாதா லட்சுமி என்று எழுதவில்லை என்றால் நிச்சயமாக அதை எழுதி அவளுக்கு இரண்டு பூரிகளை போக் என்று ஊட்டவும். உலர்ந்த பூரிகளை ஊட்ட வேண்டாம். பூரியின் மேல் நீங்கள் செய்த இனிப்புகள் அல்லது காய்கறி ஹல்வா எதுவாக இருந்தாலும் அதை கோமாதாவுக்கு ஊட்ட வேண்டும் நண்பர்களே. மற்ற ஒவ்வொரு நல்ல வேலையிலும் கோமாதா அல்லது அவளுடன் தொடர்புடைய பசு சாணம், பசு சிறுநீர், பசு பால் அல்லது பசு பாலிலிருந்து தயாரிக்கப்பட்ட நெய் போன்றவற்றை சேர்க்கவும். இது உங்களுக்கு ஒரு நல்ல உணர்வை தரும். சனாதன பாரம்பரியத்தின் படி பசு இருக்கும் வீட்டில் உள்ள அனைத்து வாஸ்து தோஷங்களும் தானாகவே நீங்கும்.
ஏனெனில் பஞ்சம யாகம் இல்லாமல் பூஜை மற்றும் ஹவனம் வெற்றியடையாது. நண்பர்களே, மாதத்திற்கு ஒரு முறை குடும்பத்துடன் கோசாலைக்குச் சென்று முடிந்தால் பசுக்களுக்கு பசுந்தீவனம் ஊட்டுவதை ஒரு விதியாகக் கொள்ளுங்கள். இதனால் அனைத்து வாஸ்து தோஷங்களும் அமைதியாகிவிடும். நண்பர்களே, உங்களுக்கு பிடித்த சேனல் யாருக்கும் தவறான தகவலை வழங்காது. மேலும் இவை தொடர்பான குறைகள் தீர்க்கப்படும். கோடையில் பசுவுக்கு தண்ணீர் கொடுங்கள். குளிர்காலத்தில் பசுவுக்கு வெல்லம் ஊட்டுங்கள். கார்த்திக் பூர்ணிமா நாளில் பசுவுக்கு வெல்லம் ஊட்ட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கோடையில் பசுவுக்கு பச்சை குத்தவும். பல கடவுள்களையும் தெய்வங்களையும் தனது உடலில் அணிந்திருக்கும் பசு தாயுடன் தொடர்புடைய பல நல்ல மற்றும் அசுபமான அறிகுறிகள் உள்ளன. அதாவது பசு பால் கறக்கும் போது பசு தடுமாறி பால் முழுவதும் சிந்தினால் அது ஒரு கெட்ட சகுனம். ஒருவர் பயணம் செய்யும்போது ஒரு பசு தனது கன்றுக்கு பால் கொடுத்து கொண்டே இருந்தால் அது நிச்சயமாக நீங்கள் ஒரு பயணத்திற்கு புறப்பட்டுவிட்டீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும். உங்கள் அந்த பயணம் நிச்சயமாக வெற்றி பெறும். நீங்கள் புறப்பட்ட பயணம் நிச்சயமாக நிறைவடையும். பயணம் செய்யும்போது பசுவின் சத்தத்தையும் இரவில் பசுவின் கர்ஜனையையும் கேட்பதும் மங்களகரமானது. நண்பர்களே, தவறுதலாக கூட பசுவுடன் இந்த காரியத்தைச் செய்யாதீர்கள். இல்லையெனில் அதன் விளைவுகளை நீங்கள் சந்திப்பீர்கள். ஆம் நண்பர்களே, பசுவை தேசிய விலங்காக ஆக்கி அதற்கு அடிப்படை உரிமைகளை வழங்குவது பற்றி பேசப்படுகிறது. எனவே பசு கலாச்சாரத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும் என்ற கேள்வி எழுகிறது. பிறகு மக்கள் எப்படி பசுக்களிடம் தவறாக நடந்து கொள்கிறார்கள். அவை பால் கொடுப்பதை நிறுத்தியவுடன் மக்கள் அவற்றை அவற்றின் தலைவிதிக்கே விட்டுவிடுகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் பசுக்கள் சாலைகளிலும் தெருக்களிலும் அலைந்து திரியும் போது சிலர் அவற்றை குச்சிகளால் அடிக்கிறார்கள். சிலர் அவற்றின் மீது தண்ணீரை ஊற்றுகிறார்கள். பல நேரங்களில் அவை காயமடைகின்றன. சில சமயங்களில் ஏழை பசு நோயால் இறந்துவிடுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் இந்த விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உள்ளது. வேதத்தில் பசுவைப் பற்றி என்ன சொல்லப்பட்டுள்ளது? நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? என்ன நண்பர்களே, பசுவை ஒருபோதும் அடிக்கக்கூடாது. வேதத்தில் பசுவுக்கு தாய் என்ற அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. பசுவை கொல்பவன் தாயை அடிப்பவனைப் போலவே பாவம் செய்பவனாகக் கருதப்படுகிறான். நண்பர்களே, ஒருபோதும் பசுவுக்கு உலர்ந்த ரொட்டியை கொடுக்காதீர்கள். உலர் என்றால் அதன் மீது ரொட்டியை வைத்து அதன் மீது ஏதாவது போட்டு உணவளிக்கவும். மஞ்சள், சர்க்கரை மிட்டாய் அல்லது நீங்கள் வைத்திருக்கும் எதையும் வைத்திருங்கள். அதாவது காலி ரொட்டியை கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் போதெல்லாம். ஆம் நண்பர்களே, நீங்கள் மனதில் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். முடிந்தவரை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.